முக்கிய செய்தி, சுற்றுலாத்துறை அமைச்சராக ராஜேந்திரன் பொறுப்பேற்றிருக்கிறார். சுற்றுலாத்துறை அமைச்சராக ராஜேந்திரன் பொறுப்பேற்றிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரேவதி இணைப்பில் இருக்கிறார். ரேவதி, சுற்றுலாத்துறை அமைச்சராக ராஜேந்திரன் பொறுப்பேற்றிருக்கிறார். இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
யுவராணி வணக்கம். நேற்றைய தினம் தமிழக அமைச்சரவையில் நான்கு புதிய அமைச்சர்கள் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் அமைச்சர்களாக பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு இலாக்காக்களும் ஒதுக்கப்பட்டு ஆளுநர் மாளிகையிலிருந்து அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அந்த அடிப்படையில் நான்கு முக்கிய புதிய அமைச்சர்களாக ஆர் ராஜேந்திரன், ஆவடி நாசர், கோவி செழியன், செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் பதவியேற்றுக் கொண்டனர். குறிப்பாக அமைச்சர் கோவி செழியனுக்கு உயர்கல்வித்துறை பொறுப்பும், அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு முன் முன்னதாக அவர் ஏற்கனவே பதவி வகித்திருந்த மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை துறையும், ராஜேந்திரனுக்கு சுற்றுலாத்துறையும், நாசருக்கு சிறுபான்மை நலத்துறை இலாக்காவும் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் இன்றைய தினம் சென்னை தலைமைச் செயலகத்தில் சேலம் வடக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஆர் ராஜேந்திரன் புதிய அமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் அவருக்கு சுற்றுலாத்துறை, சர்க்கரை கரும்பு தீர்வை மற்றும் கரும்பு பயிர் மேம்பாட்டுத்துறை உள்ளிட்ட இலாக்காக்கள் ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் சென்னை தலைமைச் செயலகத்தில் அவரது அறையில் முதல் முறையாக அமைச்சராக வந்து பொறுப்பேற்றுக் கொண்டு இங்க இருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்த அதிகாரிகளிடம் அளவிலாவி இருக்கிறார். குறிப்பாக இந்த முதல் கட்டமாக ஏற்கனவே நேற்றைய தினமே அமைச்சர் செந்தில் பாலாஜி பதவியேற்றுக் கொண்ட பின்னர் சென்னை தலைமைச் செயலகத்தில் வந்து அவரது அறைக்கு வந்து அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு அதிகாரிகளையும் சந்தித்திருந்தார். இந்த வகையில் இன்றைய தினம் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் தலைமையில் ஒரு கூட்டம் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் முன்னதாக அமைச்சர் ராஜேந்திரன் தனது சுற்றுலாத்துறை அமைச்சர் பதவியை ஏற்று முதல் முறையாக அமைச்சரான பின் தற்பொழுது பதவியை ஏற்றுக்கொண்டு அந்த அதிகாரிகளையும் சந்தித்து மற்ற வாழ்த்து தெரிவித்துக் வந்தவர்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். ஏற்கனவே சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவராக பொறுத்தவரை பதி பதினோரு கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ஒருவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாணவர் அணி உறுப்பினராக இருந்தவர். பின்னர் அவர் பிஏ பிஎல் பட்டம் படித்த பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வரை சேலம் மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளராக பொறுப்பு வகித்தார். தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை சேலம் மாவட்ட திமுக இணை இளைஞரணி பொறுப்பாக இருந்தவர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை திமுக இளைஞரணி மாநில துணை செயலாளராகவும், இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் மாவட்ட திமுக வழக்க வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் பொறுப்பையும் வகித்திருக்கிறார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் சேலம் மத்திய மாவட்ட திமுக செயலாளராக இருந்து வரக்கூடிய இவர் பல்வேறு கட்ட பொறுப்புகளையும் வகித்த பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் சேலம் வடக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த வகையில் தற்பொழுது அமைச்சராக அவருக்கு புதிதாக பொறுப்பு வழங்கப்பட்டு தற்பொழுது சுற்றுலாத்துறை அமைச்சராக சென்னை தலைமைச் செயலகத்தில் தன்னது பொறுப்புகளை ஏற்று செயல்பட இருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.